அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அண்ணே, நீங்கள் நடத்தினா சரியாக இருக்கும்.
இல்லை தம்பி, நீங்கள் நடத்தினாதான் அது அதிகாரப்பூர்வமாக இருக்கு, எல்லா இடத்துலையும் செல்லுபடியாகும். நீங்கள் நடத்திடுங்க.
நீங்கள் நடத்தினா பிரமாதமாக இருக்கும்.
என்ன தம்பி, நீங்கள் நடத்தினாதான் அது நல்லா இருக்கும். நீங்கள் தான் நாணய வெளியீட்டு விழா நடத்துனீங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் நடத்திடுங்களேன்.
நானே வெளிவிட்டாவும் நாங்கள் சிறப்பாக நடத்திட்டோம்.
சரி
ஆனால் நீங்கள் மத்திய அரசு இன்னும் தரமாக வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா நல்லா இருக்கும்.
தம்பி, ஏற்கனவே கொரோனானால வந்து தடைப்பட்டு போய் தாமதமாயிடுச்சு. இப்போ குரங்கம்மையும் வர்ற மாதிரி இருக்கு.
சரி,
பேசாமல் நம்ம 2031 எடுத்துருவோமே, என்ன கெட்டு போச்சு?
எப்படி காரணத்தை வந்து கைக்குள்ளேயே வச்சுட்டு சுற்றுறாங்க, அவங்கள பற்றி தான் இந்த ஷோவில் பார்க்க போகிறோம். சாட்டை வலையொலி நேயர்களுக்கு வணக்கம்.
சாட்டை வலையொலிஞர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. முதல்ல வந்திருக்க அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்து வந்திருக்கு.
என்ன சொல்லியிருக்காரு?
பல கடிதம் எழுதுவார், அதில் இதுவும் ஒரு கடிதம். என்ன கடிதம்னா, நாடு தழுவிய அளவில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், மத்திய அரசு வந்து விரைந்து இதை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன கடிதம்? ஆமாம், இன்னொரு கடிதம் எழுதியிருக்காரு. அது என்னன்னா, ரயில்வே பட்ஜெட்டுக்கான அந்த நிதி முதல்ல ஒரு 7 லைன், அப்புறம் ஒரு 11 லைன் நினைக்கிறேன்.
ஆமாம்.
ரெண்டுத்துக்குமே வந்து நீங்கள் திட்டங்கள் கொடுத்துருந்தீங்க.
ம்
ஆனால் திட்டத்துக்கான நிதி அப்படிங்கிறது போன இடைக்கால பட்ஜெட்டில் அதிகமாகவும், அதை விட மிக குறைவாக இப்போ போட்ட ஜூலை 22ஆம் தேதி போட்டாங்கல்ல, அந்த பட்ஜெட்டில் குறைவாகவும் இருக்குது அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டியிருக்காப்புல.
ம் அதுக்கு மத்திய அமைச்சர் வந்து பதில் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து நிலங்களை கையகப்படுத்துங்க, நாங்கள் வந்து நிதி ஒதுக்குறோம், ஆனால் நீங்கள் நிலங்களை வந்து கையகப்படுத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
லேண்ட் அக்யூஸ் பண்ணுங்க.
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, தொடர்ந்து வந்து நாங்கள் கிரீமிலேயரை வந்து எதிர்க்கிறோம், அதை வந்து ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குறதை வந்து மத்திய அரசு தனி கவனம் செலுத்தணும், சீக்கிரம் நாடு தழுவிய அளவில் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஓகே, அதாவது நாட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட 25 விழுக்காடு மக்கள்னு வறுமையில் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட 25 விழுக்காடா 25 கோடியா அப்படிங்கிறதே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது.
ஆமாம்
இப்போ நிறைய பேர் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தானே சென்சஸே எடுக்காமல் இருக்கீங்களே, எடுக்கலை.
ஆமாம், மக்கள் தொகையே எடுக்கல, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு
ஏன்னா 2011 எடுத்த சென்சஸ் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. 2024க்கான சென்சஸ் எடுக்கப்பட்டு, ஆமாம், எடுக்கப்படலை.
4 வருடங்களாச்சு இன்னும். ம்
எடுக்கப்பட வேண்டியது 4 வருடங்களாகி இன்னும் எடுக்கப்படாமல் இருக்குது. ஸோ அது வந்து எவ்வளோ விரைவாக எடுக்கப்படுதோ அவ்வளோ வந்து டேட்டா அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
ஆமாம்.
அதையும் தாண்டி தனிநபர் வருமானம், அதாவது பெர் கேபிட்டல்னு சொல்லப்படக்கூடிய தனிநபர் வருமானம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம்
எல்லாத்தையுமே வந்து இவங்க கொடுக்கணும். ஸோ அதை கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை என்னென்னா சென்சஸ் தான்.
ஆமாம்
கேஸ்ட் வைஸ் சென்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு அது வந்து அண்மை காலத்தில் ஒரு தீவிரமடைந்த அரசியல் கோரிக்கையாக மாறி இருக்கு.
ஆமாம், கணக்கெடுப்பு குறிப்பாக பார்க்கணும்னா இந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்கு பின்பு வந்து தமிழகத்தில் வந்து பேசப்படுற பொருளாக வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஆயிருக்கு.
ஆமாம், அது மட்டும் இல்லை, கடந்த மக்களவை தேர்தலையுமே வந்து காங்கிரஸ் பயன்படுத்தி ஒரு பிரம்மாஸ்திரம், நாகாஸ்திரம்
ஆமாம், ஆனால் என்ன பயனளிக்காமல் போச்சு.
பயனளிக்கலை. ஆனாலும் கூட அந்த கோரிக்கை வலுவாக இருக்குன்றதை வந்து யாருமே மறுக்க முடியாது.
இந்த மகாபாரதத்தில் இறுதி போரில் வந்து இவர் நாகாஸ்திரத்தை பயன்படுத்தும் போது கண்ணன் அங்கே இருப்பார்ல, அந்த மாதிரி இங்கே மோடிஜி இருந்து காப்பாத்திட்டாரு.
ஆமாம், தலைக்கு வந்து தலப்பாயோட போச்சு அப்படிங்கிற மாதிரி 280 வந்து 240 அடியாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
சரி, இப்போ என்னென்னா கேஸ்ட் வைஸ் சென்சஸ் எடுக்கும்போது எடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து அது மிக முக்கியமான ஒரு சாதனையாக இவங்க சொல்லிக்குவாங்க.
ஆமா.
ஆனால் அது இவங்களுடைய சாதனை கிடையாது.
எடுக்க மாட்டாங்க இவங்க.
எடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க.
எப்பவும் போல எஸ்சி எஸ்டிக்கான அந்த கணக்கெடுப்பு மட்டும் தொடரும் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி இன்னொரு பிரச்சனை வந்து பூதாகரமாக வெடிச்சிருக்கு.
ம். என்ன பிரச்சனை?
லேட்ரல் என்ட்ரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரடி நியமனம்.
ஓகே.
இந்த நேரடி நியமனத்தில் எத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் வந்தாங்க, எத்தனை யூபிஎஸ்சி ஆஃபீஸர்கள் வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது.
ஆ.
இது வந்து ஒரு ரிசர்வேஷனை மீறக்கூடிய ஒரு கான்ஸ்டியூஷனல் வயலேஷன்.
திரும்ப வந்து மத்திய அளவுல இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆமாம், பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கு. அதில் ஸ்டாலின் அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
பல கட்சி தலைவர்கள் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக ராகுல் காந்தி உட்பட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட யூபிஎஸ்சி 45 போஸ்ட்டை வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க நேரடி நியமனத்தின் மூலமாக.
ஃபில் பண்ணியிருக்காங்க நேரடி நியமனத்தின் மூலமா.
45 போஸ்ட்டை ஃபில் பண்ணி joint secretary, deputy secretary, director by director அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையுமே லேட்ரல் என்ட்ரிங்கிற நேரடி நியமனத்தின் மூலமாக நியமிக்கிறாங்க யூனியன் பப்ளிக் சர்வீஸ்.
ம். ம். அதாவது தேர்வு எதுவுமே இல்லாம.
ஆமாம், இது என்னென்னா இது வந்து யூபிஎஸ்சியினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் கூட இல்லாமல் எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டும் பின்பற்றாமல் எந்த விதமான ரூல்ஸையும் பின்பற்றாமல் எல்லாத்தையுமே அவங்க வயலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக எழுந்திருக்கு.
மத்திய அளவுல, அதுவும் மாநில அளவுலயும் வந்து சர்ச்சையை வந்து உண்டாக்கியிருக்கு.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இடஒதுக்கீட்டு முறைகளையும் பின்பற்றலை அப்படிங்கிறதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
இதில் பார்த்தோன்னா பேஸ்ட் ஆன் the norms அதில் வந்து 45 பொசிஷன் இருக்குன்னா 22, 23 கேண்டிடேட்ஸ் வந்து எஸ்சி, எஸ்டி அண்ட் ஓபிசியிலேருந்து வந்திருக்கணும்.
ஓகே. வந்திருக்கும். ஆனா இதுல வரல.
வரல, யாருமே வந்து இல்லை அப்படிங்கிறதும் ஒரு குற்றச்சாட்டாக, அதாவது எஸ்சி, எஸ்டி அண்ட் ஓபிசி கம்யூனிட்டிலேருந்து யாருமே இதில் வந்து நியமிக்கப்படலை அப்படிங்கிறதும் ஒரு குற்றச்சாட்டாக எழுந்திருக்கு.
அனைத்து விதிமுறைகளையும் வந்து தளர்த்துட்டு வந்து நேரடி நியமனத்தின் வழியா வந்து மீறிட்டு.
தளர்த்திட்டல்ல, அதை வந்து மீறிட்டு அத்து மீறிட்டு அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வந்திருக்கு. ஆல் இந்தியா ஓபிசி அசோசியேஷன் அதுவும் கூட ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஆமா.
இப்போ என்னன்னா இதற்கு அர்ஜுன் ராம் மெக்வால் சட்டத்துறை மத்திய இணையமைச்சர், அவர் தான் சட்டத்துறையுடைய தனித்த அமைச்சர், இண்டிபெண்டன்ட் சார்ஜாக இருக்கார்.
ம். ஆமா.
அவர் ஒரு இடத்துல பேசும்போது என்ன பேசியிருக்காருன்னா, மன்மோகன் சிங் அவர்களே இந்த மாதிரியான நேரடி நியமனத்தின் மூலமாக தான் ஃபினான்ஸ் செக்ரட்டரி ஆனார்.
ஓகே.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து இப்படித்தான் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குண்டை தூக்கி போடுறாப்புல.
அதான் அது இது ஒண்ணு. அப்பனா வந்து இவங்க அந்த எல்லா விதிமுறையிலும் மீறி தளர்த்துட்டு வந்து இப்படி ஆக்குனதும், அப்பனா மன்மோகன் சிங் வந்தது ஒண்ணுன்னு சொல்றாங்களா?
அப்படின்னு தான் சொல்றாரு. டாக்டர் மன்மோகன் Singh was also a part of lateral entry. அவரும் இந்த நேரடி நியமனத்தின் ஒரு பகுதி தான். 1976 அவர் எப்படி ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக டைரக்டாக அப்பாயிண்ட் செய்யப்பட்டார் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
ம். அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
அப்புறம் வந்து இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதுலேயும் நிறைய பேர் அவர் குறிப்பிடுறாரு. ஸோ இதற்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய, அதாவது காங்கிரஸ் கடந்த காலத்தில் செய்த தவறுகளை பாஜக தொடர்கிறது அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டாக வந்திருக்கு. ஸோ பதில் சொல்லணும்.
தொடர்ந்து இவங்க அதைத்தான் பண்ணிட்டு இருப்பாங்க. கேட்டா நேரு காரணம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சொல்லு தம்பி.
ரெண்டாவது அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, உக்ரைன் செல்கிறார் பிரதமர் மோடி, உறக்கம் இல்லாமல் இருக்கிறார் ரஷ்ய அதிபர்.
அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. உக்ரைனை சுத்தி பார்க்க போறோம்.
உக்ரைனை சுத்தி பார்க்க போறோமா?
ஆமா, வேற என்ன வேலை?
போர் நடந்துகிட்டு இருக்கு, போர்க்களத்துக்கு போறாரு புயல் மாதிரி போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க அவரை போட்டு.
புயல். இதுக்கு முன்னாடி அவர் எங்கே போனார்? ரஷ்யாவுக்கு.
ஆமா
அங்கே எத்தனை நாள் போனாப்புல? 2 நாள் சுற்றுப்பயணம், 2 நாள் பயணமாக போனாப்புல.
ஆமா
அதற்கு காரணம் அரசு முறை பயணம், சுற்றுப்பயணம் இல்லை, அரசு முறை பயணம்.
ஆமா, அரசு முறை பயணம்.
அந்த அரசு முறை பயணத்தில் ஐயா வந்து என்ன பண்ணாப்புல?
போய் இப்படி கையை பிடிச்சி வாருங்கள்.
புதினோட வந்து புதினோட ஒரு பர்சனல் டாக் மாதிரி ஒரு
அப்போ வந்து உக்ரைன் அதிபர் என்ன சொன்னார் தெரியுமா? போர் குற்றவாளியை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லி.
அப்படியே வந்து செலன்ஸ்கி சொன்னார். செலன்ஸ்கி சொன்னதுனால இப்போ செலன்ஸ்கியை சமாதானப்படுத்த ஐயா போறாப்புல.
ம் இங்கிட்டு போய் இங்கிட்டு ஒரு அணைப்பை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி.
ரெண்டாவது, கடந்த வாரத்தில் ரஷ்யாவுடைய நகரங்களுக்குள்ள புகுந்து உக்ரைன் பல பகுதிகளை கைப்பற்றி அங்கே தங்களுடைய ஒரு இராணுவ முகாமை அமைச்சிட்டாங்க, இராணுவ அலுவலகத்தை அமைச்சிட்டாங்க.
ம் ம் முகாம்களை ம்
அதனால் இப்போ போரில் ரஷ்யாவினுடைய கை தாழ்ந்து உக்ரைனுடைய கை ஓங்கி இருக்கதா சொல்கிறாங்க.
பார்த்தீங்களா, மோடிஜி போறதுக்கு முன்னாடி ரஷ்யா அங்கே வீழ்ச்சிச்சு. இப்போ ரஷ்யாவுக்கு போனாருன்னா உக்ரைன் வீழ்ச்சி.
அப்படிலாம் மட்டும் கிடையாது, ஓங்கி இருக்கிற கை பக்கம் போய் சேர்ந்துக்குவோமே அப்படின்றதுக்காக போறாருன்னு சிலர் விமர்சிக்கிறாங்க.
ம் ம்
என்னமோ, அதாவது ஏற்கனவே வந்து ரஷ்யா, சைனா போன்ற நாடுகளோடு இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல், அவங்களுக்கு நம்ம இருக்கக்கூடிய அந்த கொடுக்கல் வாங்கல், ஏற்றுமதி இறக்குமதி சிக்கல் கொஞ்சம் வலுவாக இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்
ஸோ உக்ரைன் பக்கம் போய் அதையாவது ஸ்ட்ராங் பண்ணுவோம், அதையும் கைவிட்டுறக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக ஐயா போறாருன்னு நினைக்கிறேன்.
ஆ அது மட்டும் இல்லாமல் இந்த கமல்ஹாசன் வந்து அடிக்கடி ஒரு வைத்தியம் சொல்லுவார், கட்டிப்பிடி வைத்தியம்.
என்ன
அதை வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து ஜி மட்டும்தான்.
அது? அன்புடா, அன்பு அப்படித்தான் வந்து நம்ம சொல்ல முடியும், வேற ஒன்றும் கிடையாது.
அன்பை தான் நானும் சொல்கிறேன்.
இப்போ ஐயா வந்து ரஷ்யா போனார்.
ஆமாம்
ரஷ்யாவுடைய மிகச்சிறந்த விருது, மிக உயரிய விருதுன்னு சொல்லக்கூடிய சிவிலியன் அவார்டு, அது ஐயாவுக்கு கொடுத்தாங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஐயா கொடுத்தாங்க. ஆமாம்,
அது மாதிரி வந்து இப்போ ஐயா போய் உக்ரைன்ல ஏதாவது ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்தாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இல்லையா?
அவார்டு வாங்குறக்காண்டியே பிறந்தவர்.
பிறந்தவர் அவார்டு கொடுக்கறதுக்காக.
அவார்டு வந்து இவர், அவார்டு வந்து இவருக்காக காத்திருக்கிற, இப்படி ஒரு மகான் பிறந்து வரணும், அவார்டெல்லாம் வாங்கணும், நம்ம கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லி
எஸ், பேசாம அந்த அமைதிக்கான நோபல் பரிசு ஐயாவுக்கு தான் கொடுப்பாங்க, வருங்காலத்தில் கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
வருங்காலத்தில்.
இப்போ என்னன்னா, அவர் உக்ரைனுக்கு போறாப்புல, ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து யூஎஸ்க்கு போயிட்டாப்புல.
ஆமாம்,
என்னையா எல்லாரும் நம்ம ஐயா ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு போறாப்புல.
இந்தியா வந்து இப்போ காலியாக இருக்குது,
என்னையா அது ரொம்ப,
எல்லாம் வந்து தனித்தனி நாடுகளுக்கு போகிறாங்க.
நம்மளும் பேசாம டூரிஸ்ட் விசா ஏதாவது வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிடலாம் போல.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து நேற்று மின்சாரிய ஊழியர்கள், கேங்மேன் ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து 63,000 பணியிடம் வந்து காலியாக இருக்குது, அதை நிரப்பணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க.
ஏன் தம்பி நிரப்புனா அதுக்கு சம்பளம் நீங்களா கொடுப்பீங்க? ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆனவங்க பென்ஷனு அது இதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க, அதுவே நாங்கள் கொடுக்காம இருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் அரசினுடைய மனக்குறைகளை கொட்டுறாங்க.
ஆ
எவ்வளோதாங்க ஒரு அரசாங்கம் தாங்கும்?
ஆமாம், பாவங்களை நிதி சுமை எவ்வளோ இருக்குது.
ஆமாம், எவ்வளோ இந்த பக்கம் ஜிடிபி வளர்ந்தாலும் இந்த பக்கம் கடன் அதை விட வேகமாக வளருது.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து நாம் தமிழ் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து போய் பேசியிருந்தார்.
அவர் போயிட்டாரா?
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் தேமுதிகவோட பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களும் போய் அந்த போராட்டத்தை வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க.
ஓகே.
சீமான் அங்கே பேசும்போது அவர் சொல்கிறாரு, இங்கே மின்சார ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, செவிலியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் நானே வர விழாவை போய் ஃபங்க்ஷன் வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காட்டமான கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க.
ஆசிரியர்கள் விடுறா, அவங்க ஆடியோ வெளியிட்டு அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலும் வச்சிருப்பாங்க.
<laughs>
நானே தானே வெளியிட்டு ஃபங்க்ஷன் வச்சாங்க, நீ அதுக்கெல்லாம் கோவப்படுற?
அப்படி காட்டமான கேள்விகள் வந்து அவர் கேட்டிருந்தாரு. நான் கோவப்படல, அவர் கோவப்பட்டு அப்படி கேட்டிருந்தாரு.
இல்லை, அதாவது நான் தான் சொன்னேன் இல்லையா, மெட்ரோ ரயிலுக்கான அந்த திட்டப்பணிகளுக்கு நிதி வாங்கலை, வெள்ள நிவாரண நிதி வாங்கலை, மற்றபடி அந்த எய்ம்ஸுக்கான நிதி வாங்கின மாதிரி தெரில, எந்த நிதியுமே வாங்கலை.
ஆமா
கடைசியில் என்ன வாங்கியிருக்கீங்க? நாங்கள் 100 ரூபா காயின் வாங்கியிருக்கோம்.
ம். ரூ.
அது ஒன்று தான், அது ஒன்று தான் உங்களுடைய சாதனைங்கிற மாதிரி இருக்குது.
100 காயின் ரூ. 8000 கொடுத்து வாங்கியிருக்கோம். ஆனா அது மத்திய அரசு நிகழ்ச்சி.
இப்போ அதுதான் அடுத்த பிரச்சனையாக வந்து நிற்கிறேன். அடுத்த அஞ்சல் அதுதான். அது என்னன்னா, சிலர் வந்து ஃபேக்ட் செக்கர்ஸை வந்து டேக் பண்ணி தமிழ்நாடு அரசுடைய தகவல் சரிபார்ப்பகம், கரெக்டாக சொல்லிட்டோமா, அந்த சரிபார்ப்பகத்துக்கு டேக் பண்ணி, ஏங்க நேற்று நடந்ததுல அந்த நாணய வெளியீட்டு விழா, அது மத்திய அரசு நிகழ்ச்சியா மாநில அரசு, சாரி ஒன்றிய அரசு நிகழ்ச்சியா மாநில அரசு நிகழ்ச்சியா, அது யார் நடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம். ஆமா. Correct, correct. ம். அப்படி கேட்டுருவோம். ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லுங்க எங்களுக்கு. நாங்க ஆவலா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஆமாம், ஃபேக்ட் செக்குடைய டைரக்டரை அப்புறம் இந்த டேர்ன் பண்ணுறவங்கள அவங்கள எல்லாத்தையும் டேக் பண்ணிட்டாப்புல.
ஆமா.
அவங்க அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க.
சொல்லல. ஆனா இது யார் நடத்துனாங்க?
அவங்க உடனே அவங்க you turn பண்ணுறவங்கள டக்குன்னு அபவுட் டர்ன் பண்ணிட்டாங்க.
ம். ஆனா இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்து மாநில அரசு நடத்துனது அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசோட இதுல வந்து போட்டிருந்தாங்க.
ஆமாம், அதாவது ஒன்றிய அரசனுடைய தகவல் வெளியீட்டகம்னு சொல்லப்படக்கூடிய பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ, அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, the programme is conducted by the Tamil Nadu மாநில அரசு அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
ம். பீரோ. ம். Conducted by government.
மாநில அரசு வந்து நடத்தின ப்ரோக்ராமை மத்திய அரசுன்னு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சரி, இப்போ ஒன்றிய அரசு நடத்தின ப்ரோக்ராமை ஏன்ப்பா அப்படி சொல்கிறீங்கிறத விட்டுருவோமே. ராஜ்நாத் சிங் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பேஜில் என்ன போட்டிருக்காப்புல, இன்வைட்டட் பை tamilnadu government, நன்றி வேற சொல்கிறாரு.
ஆமா. மாநில அரசு நடத்தின போறாங்க. ஆமா. Thank you.
என்னோட தமிழ்நாடு அரசு வந்து அழைத்ததற்கு நன்றின்னு வேற சொல்லியிருக்காரு. அப்போ ஆக மொத்தம் நீங்கள் நடத்தின ஒரு விழா, ஒரு தமிழ்நாடு அரசினுடைய விழாவை ஒன்றிய அரசின் விழான்னு சொல்லி, ஒன்றிய அரசு விழாவுக்கு தாங்க நாங்கள் போயிருக்கோம், அவங்க தாங்க எங்களை கூப்பிட்டாங்க, நாங்கள் அவங்கள கூப்பிடலன்னு ஏங்க இப்படி இப்படி கேவலமாக சமாளிக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ம். ம். அது மட்டும் இல்ல. அது மட்டும் இல்ல. சில பேர் வந்து இது வந்து எதுக்காண்டி சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி ஏன் கூப்பிடலன்னு கேட்குறாங்க.
ம் ஆ
அது எப்படி நாங்க சொல்ல முடியும் ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல? இது வந்து ராகுல் காந்தி கூப்பிட்டோம்னா எப்படி வந்து ராஜ்நாத் சிங் வருவார் அப்படின்னு வெளிப்படையா சொல்ல முடியாதுல்ல.
ஆ ஆ சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, நாங்களும் அவங்களும் ஒன்று தானே.
அதனால வந்து இது ஒன்றிய அரசு நடத்துனது அப்படின்னு சொல்லிட்டோம்னா, சரி ஒன்றிய அரசுக்கு நமக்கு ஆகாதுப்பான்னு சொல்லிட்டு காங்கிரஸ்காரர்கள் வந்து
ஆ ஆ நழுவிடுவாங்க.
இல்ல காங்கிரஸ்காரங்கள் வந்து திரும்ப அவங்களுடைய கோஷ்டி மோதலை தொடருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க போல.
சொல்லு தம்பி.
கடைசியான கடிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர் ராசா அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஆஜராயிருக்காரு.
இந்த சனாதனம் ராமரை ஏற்று பேசினார், அதுக்காக பாசிச பாஜகன்றது நான் சும்மா அண்ணாமலை அவதூறு வழக்கு போடுறது இதெல்லாம்.
ஏங்க இதெல்லாம் கிடையாது.
ஆ
எதுக்கு ஆஜராயிருக்காருன்னா, அமலாக்கத்துறை வந்து சொத்து குவிப்பு வழக்கு வந்து இவர் மேலே போட்டிருந்தாங்க, அதுக்காண்டி.
சொத்து குவிப்பு அண்ணன் எவ்வளோ சேர்த்துட்டாப்ல?
ஆமாம். ம். 5.79% தான், ரொம்ப கம்மியா.
அவ்வளோதானே. டேய் கரெக்டாக பாடுறாரு, 579% இருக்க போகுது.
ஆமாண்ணே, புள்ளி வைக்காம புள்ளி வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன், புள்ளி வைக்கல. 579% வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு.
அதாவது 5.5 மடங்குக்கு அதிகமாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஆராசா அவர்கள் மீது வழக்கு.
ம். ஆமாம். இது 2015 வந்து இருந்து பதியப்பட்ட வழக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் 18க்கு வந்து இந்த வழக்கு வந்து தள்ளி வச்சிருக்காங்க.
சரி சரி. அதாவது அவர் வந்து ரொம்ப நல்லவர், இப்படியெல்லாம் அவருக்கு சொத்து எப்படி சேர்ந்துச்சுன்றதை கேட்கக்கூடாது.
ம்.
அவர் மத்திய அமைச்சராக இருந்தவர்.
ஆமாம்.
அப்போவே 2G கேஸ்லேயே என்ன சொன்னார்? நான் பெட்டி ஏறினேன், நான் பதில் சொன்னேன், நான் வந்து வழக்கை எதிர்கொண்டேன்.
நான் சாட்சி சொன்னேன், எனக்கு திராணி இருக்கிறது, நான் வழக்கை எதிர்கொள்வேன்.
ஆமாம், அப்படி சொன்னார். இருந்தாலும் தனித்தொகுதி தான் அண்ணனுக்கு கொடுப்பாங்க. அண்ணனுக்கு வந்து ஒரு பொது நிப்பாட்ட மாட்டாங்க. அவர் இப்போ துணை பொதுச் செயலராக இருக்கார். மேற்கொண்டு எவ்வளோ தான் வளர்ந்தாலும் சரி அவர் வந்து கடைசி வரைக்கும் தனித்தொகுதி தான்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிற அண்ணன் வந்து ஒரு திமுகவுடைய நிலைமை அதுதானே, திமுக அப்படி தானே பண்ணும்.
ஆமா.
ஸோ அண்ணன் வந்து இப்படி ஒரு சொத்து சேர்த்துருக்காருங்கிறத பெரிய குத்தமாக பேசுறீங்க, அது தப்பு.
ம்.
அவர் வந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துருக்காரு இல்லையா, அதை வந்து பாராட்டுங்க.
ம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.